வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வரணும் அடுத்தலான்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ஃபுல்லாகவே நமக்கு ஒரு அருமையான வின்னிங்கு. நம்ம இங்கே கொடுத்தது அதான் கொடுத்தோம். வந்தால் உங்களுக்கு 2 வரும், இல்லை 7 வரும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கிடச்சிது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து 720 அது அப்படியே வந்து 2ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் இப்படி இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே நமக்கு 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான். இதில் வந்து நமக்கு சொன்ன மாதிரி நம்ம வந்து நான் என்ன நினச்சேன்னா கண்டிப்பாக 2 வரணும் இல்லை 7 வரணும்னு நினச்சேன். நான் 2 நம்பருமே சேர்ந்து வந்துருச்சு. ரொம்ப அருமையான மெத்தேடு, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு karunya ப்ளஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்துச்சுலேயே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ட்ரையல் நம்பர் கொடுக்கப்பட்ட நம்பர் ஒரு சில நம்பர் கொடுத்தாங்க. அதை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு வேறு மாதிரியான ரிசல்ட்டுகள் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்னு பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். கண்டிப்பாக வந்து இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 368 அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்துருந்தாங்க. 368 தான் கொடுத்தாங்க. இந்த 368 பேஸை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னங்கிறது நாளைக்கு பார்த்துடலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 23, நாளைக்கு 24ஆம் தேதி என்ன மாதிரி வருதுன்னு பார்த்துருமா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/7/2025 karunya plus, சரிங்களா? karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே எப்படி மேட்ச் பண்ணுவாங்கன்னா ஓரளவுக்கு டபுள்ஸ் மேட்ச் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வித்தியாசமான நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த டைம் இன்னும் கூட பெட்டராக சாய்ஸாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம், சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 368, 368 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் அடித்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 696ங்கிறது போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன வாரம் யார் அடித்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா போன வாரம் வந்து நமக்கு karunya ப்ளஸ் அடிக்கப்பட்ட ரிசல்ட் இதுதான். karunya ப்ளஸில் வந்து 696ன்னு அடித்தாங்க. அதுவும் டபுள் நம்பராக தான் இருந்துச்சு. அதுவும் நம்மளுக்கு டபுள்ஸ் நம்பராக தான் வந்துச்சு. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்துருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 572 தான் இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 582 582ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். ரெண்டு நம்பரையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வருது. ஏன்னா உங்களுக்கு 572க்கும் அதே மாதிரி 572க்கும் 582க்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றுமே வித்தியாசம் இல்லை. ரெண்டும் சேஞ்சு ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்னும் கூட பெட்டராக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது karunya ப்ளஸ்லன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் karunya ப்ளஸ் அந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா யாராவது ஒரு கம்பெனிக்காரங்களாவது பெண்டிங் நம்பர் எடுக்கணுமா இல்லையா? அப்போ வந்து நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? 3 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங். நமக்கு ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம் அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ரெண்டு போர்டுமே நமக்கு இங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒன்றாம் நம்பர் அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 7, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15, சி போர்டில் உங்களுக்கு 11. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம். ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி ஒரு ரெண்டாம் நம்பர் வந்துச்சு சி போர்டில். இனி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னன்றதையும் பார்ப்போம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் வந்து ஒரு 3, சி போர்டில் தான் ஒரு 34 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 34 நாள் பெண்டிங்னா அதிகமான பெண்டிங் நம்பர் தான். பட் சி போர்டில் மட்டுமே அவ்வளோ நாள் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 16 நாளாக பெண்டிங், 16 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நாலாம் நம்பரும் இந்த ட்ரா கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 13, பி போர்டில் வந்து ஒரு 19, 19 என்னையோட 20 நாள் வச்சுங்களேன், 20. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் தான் வந்துச்சு, 0. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இந்த சி போர்டில் வந்து ஒரு 27 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். அதுவும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஏன்னா மேக்ஸிமம் வந்து அஞ்சாம் நம்பர்லாம் நமக்கு வர வேண்டிய நம்பர் இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக கிடைக்காத ஒரு நம்பர்னால் அது அஞ்சாம் நம்பர் தான். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்பருங்க தான். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 8, பி போர்டில் ஒரு 13, ஆமாம் 14 நாள். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு 6 நாளாக இருக்குது. அதுக்கடுத்தபடி நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு இன்றைக்கி. சரிங்களா? 0. இனி பி போர்டில் வந்து நமக்கு 1 தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ஏழாம் நம்பர் கூட அந்தளவுக்கு இல்லை, வந்துருச்சு எல்லாமே. அந்த நம்பர் அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, வந்துருச்சு. நிறைய டைம் இந்த வாட்டி ஏழாம் நம்பர் தான் அதிகமாக ஆடினாங்க. அது நமக்கு மேட்ச் ஆகிருந்துச்சு. அதிகமான நமக்கு ஏழாம் நம்பர் வந்துச்சு. அதுக்கடுத்தது வந்து எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9, சி போர்டுலேயும் நமக்கு 9 தான். அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இல்லை. சரிங்களா? அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 22, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 7, சி போர்டில் வந்து ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் அதிகமான பெண்டிங் தான். அதே மாதிரி 0வும் நமக்கு கொஞ்சம் 13 நாளாக பெண்டிங் நிற்கிது. சரிங்களா? 13 நாளாக கொஞ்சம் பெண்டிங்கில் தான் நிற்கிது. அது போக சி போர்டில் வந்து ஒரு 8 நாளாக ஆச்சு, 7 நாளாக இருக்குது. ஆமாம், 7 நாளாக இருக்குது. அது போக இங்கே வந்து ஒரு 3 நாளாக இருக்குது. அவ்வளோதான். இவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா இன்னும் கூட பெஸ்ட்டான சாய்ஸில் நமக்கு வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நமக்கு ஏ போர்டு வந்து நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ஆறாம் நம்பர் மேலே அதிகமாக டவுட் இருக்குது. அதிகமாக ஆறாம் நம்பர் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ஆறாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். 6 வரணும், இல்லைன்னா 7 வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது நாளைய பொறுத்த வரைக்கும். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கும் 6 அல்லது 7 இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகபட்சமாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுங்க. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு நமக்கு ஆறாம் நம்பர் வருதுன்னா இன்றைக்கி வந்து ஏ போர்டு 5 கொடுத்துருக்காங்க. 5க்கு 6, 5க்கு 7. ஏன்னா பேட்டர்ன் வைஸாக பார்க்கும்போது நமக்கு என்ன வருது அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து மேட்ச் ஆகிற மாதிரி. அதாவது ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா பி போர்டில் நேற்று ஏழாம் நம்பர், அதுக்கு முதல் நாள் ஏ போர்டில் சி போர்டில் 7, அப்போ 677 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஏழாம் நம்பர் வச்சாங்கன்னா 777 அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள் மெயினாக உங்கள் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட். ஏன் மூணாம் நம்பர் டவுட்னா, மூணாம் நம்பர் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. மூணாம் நம்பர் தான் எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் மேலே அதிகமான டவுட்டும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான். பட்டு நமக்கு சி போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் பி போர்டில் வந்து 3க்கு 7க்கு 3ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுனால அதை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அது வரணும். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு வர வேண்டிய நம்பர். பி போர்டில் அதிகமாக வராத நம்பரில் அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதனால் அது வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக அது வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? மூணாம் நம்பரு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் பி போர்டில். சரிங்களா? ஏன்னா அது மாதிரி ஏ போர்டில் எதிர்பார்த்துட்டு வந்து வந்துடுச்சு. அதே மாதிரி இப்போ பி போர்டில் நமக்கு அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் வந்து ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அடிக்கிற மாதிரி தான் தெரியுது. மறுபடியும் ரிட்டன் அடித்தாங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு அங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதனால கொடுக்குறோம். ஏன்னா 22ன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஏழாம் நம்பர் 722 அப்படிங்கிற மாதிரி வரக்கும் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம அது மாதிரியான நம்பர்கள் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நீங்கள் ஏதாவது கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கலாங்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நம்ம வந்து சி போர்டுக்கு எடுத்து நமக்கு சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இங்கே எக்ஸாக்ட் தான் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 368ன்னு கொடுத்துட்டாங்க. 696 இதுலேயும் ஆறாம் நம்பர் வந்துடுச்சு. 572, அதே மாதிரி 582. இதெல்லாம் நம்ம கன்சல்ட் பண்ணி தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சும்மா ரேண்டமாக எடுத்து கொடுக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து 75% வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வருங்க, மிஸ் ஆகாது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வரும், மூணாம் நம்பர் வரும் கண்டிப்பாக. சரிங்களா? ஏன்னா இது எப்படி இப்போ சுற்றினாலும் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆறாம் நம்பர் வரணும், இதுக்குள்ளேயே வரும். இதை தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு நம்பர் வருது அப்படின்னா எனக்கு ஏழாம் நம்பர் வரும். சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.